நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். ஒவ்வொரு மனிதனுமே இந்த கிரகத்தை கண்டு பயப்படாமலே இருக்க மாட்டாங்க. சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் 3 கிரகத்துடைய இணைவு உங்க வாழ்க்கையை எப்படி மாத்தி கொடுக்க போகுது. உச்சமான சுக்கிரன், உச்சமான சுக்கிரனுடன் சனி ராகு, அதாவது 30 வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் ராகு பகவானை எதிர்கொள்றார். அப்ப அந்த சனி ராகு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாத்திய உலகத்திலே நிறைய மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட அந்த சனி ராகு இணைவு 50 நாள் தான். எப்ப ஆரம்பிக்கிறாரு? மார்ச் மாசம் 29ஆம் தேதி போய் சனி பகவான் ராகு பகவானை போய் தொடுறார். அதாவது மே மாதம் 18ஆம் தேதி வரை இந்த 50 நாட்கள் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா 51 நாட்கள் வரும். 50 நாட்கள் உங்களுக்கு என்னென்ன ஒரு பலனை கொடுக்க போறார். இதுக்கான ஒரு பலன் தான். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். ஏன்னா இவர் மாதிரி எந்த எந்த கிரகமும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. தொழிலுக்கு உத்தியோகத்துக்காரர் சனி பகவான். ராகு ஒரு மனிதனை பெரிய அளவுல பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான். சுக்கிர பகவான் திடீர் ராஜயோகத்தை உல்லாசத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான். இந்த 3 கிரகம் ஒரு மனுஷனுக்கு முக்கியமான கிரகம். இப்ப இந்த சனி ராகு இந்த சுக்கிர பகவான் 3 கிரகத்தால் உங்களுக்கு என்ன விபரீத ராஜயோகம் இருக்கு, இத ஃபுல்லா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி எதுலுமே பாருங்க, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடா உள்ள ராசி எதுனா துலா ராசி தான். நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை துலா ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு கடுமையாக உழைக்கக்கூடிய உழைப்பாளிகள் யாருன்னா அந்த துலா ராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. எது வந்தாலும் சரி, ஒரு லட்சியத்தை அடையணும்னா கண்டிப்பா துலராசியை அடைஞ்சு ஆகணுங்கிற சிந்தனை துளாராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசி சரராசி, வேகமா இயங்கக்கூடிய ராசி, நல்ல ஒரு ஆக்டிவேஷனா உள்ள ராசி இருந்தா துலா ராசிக்காரங்க தான். எந்த வேலை பார்த்தாலும் சரி அந்த ரசிச்சு இந்த ரசனையோட பார்க்கக்கூடிய ஒரே கேரக்டர் யாருன்னா அந்த துளாராசிக்காரங்க தான். எதுலையுமே நீதி நேர்மை அதிகமா இருக்கும். அதனாலதான் தராசுங்கிற உருவத்தை அது கொடுத்திருக்காங்க. அப்ப நல்ல ஒரு திறமையான ஒரு குணம் துளாராசி கிட்ட இருக்கணும். திறமையாற்றலை வெளியில கொண்டாந்தாவே கண்டிப்பா துளாராசியாரா ஜெயிச்சிருவாங்க.
அவருடைய துளராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த 3 கிரக இணைவு 30 வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் இணைவால் உங்களுக்கு என்ன ராஜயோகம்? ஏன்னா ஒரு மனிதனுக்கு சனி பகவான் நல்லா முக்கியமான கிரகங்க. நல்லா உழைக்கணும், நல்லா திறமையா இருக்கணும், நல்ல ஒரு திடமா இருக்கணும், பொதுமக்களுடைய நல்லா இருக்கணும்னா அந்த சனி பகவான் கண்டிப்பா வேணும். நம்முடைய ஆயுளுக்கு காரகரை சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் லக்னாதிபதி தான், அதுக்கப்புறம் தான் ஆயுளுக்கு காரகர் சனி பகவானை சொல்றாங்க. இவரை கண்டா டக்குன்னு பாருங்க, ஜாதக நோட்டு எடுத்துட்டு வேகமா போவாங்க. ஏதாச்சும் நமக்கு நல்ல பலன் கொடுப்பாரா கெட்ட பலன் கொடுப்பாரா பார்த்துப்பாங்க. அடுத்து ராகு, இவர் நம்முடைய ஜாதகத்துல ராக கண்டுட்டாவே பயப்படாதாலே இல்லை. ஒரு மனிதனை டக்குன்னு மேல ஏத்துறது ராகா இருக்கும், கீழே இறக்குறது ராகா இருக்கும். ராகு போல் கொடுக்க மாட்டான், ராகு போல் கெடுக்க மாட்டான்னு பழமொழி சொல்லிருக்காங்கல்ல. இவரை கண்டு நிறைய பேர் பயம். ஏன்னா இவர் இருக்கிறதுல எந்த ராசியில போய் இருக்காரோ அந்த ராசியுடைய வேலையை அப்படியே எடுத்து செய்வார். இதுதான் அவருடைய ஃபேவரட். நிறைய பேருக்கு தோஷத்தை காட்டக்கூடிய கிரகம் இந்த ராகு பகவானா வருது. முக்கியத்துல ஜோதிடத்துல தோஷத்தை காட்டக்கூடிய கிரகம் இந்த ராகு கேது தான். எனக்கு இத்தனை வருஷம் மேரேஜ் ஆகிறாங்க, இத்தனை வருஷம் பிரச்சனை இருக்குங்க, இத்தனை வருஷம் ஏமாத்துட்டாங்க, இதுல காசை போட்டு ஏமாத்துட்டாங்க, எல்லாமே இந்த ராகு தான். இவர் வந்தாலும் டக்குனு அந்த ஜாதகனோட எடுத்து போய் பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்காதான்னு. அதனால இந்த முக்கியமான இந்த 3 கிரக இணைவு துலாத்துக்கு என்ன பண்ண போகுது, அதுக்கான பதிவு தான். ஒரு பொது பலனா பார்த்துக்கிட்டு உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இப்ப தசா புத்தி கரெக்டா மேட்ச் ஆகி வருது, யாருக்கும் சனி புத்தி வருதா, ராகு புத்தி வருதா, இல்ல ராகு தசை வருதா, சனி தசை வருதா, இல்ல சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா, சுக்கிரனுடைய கிரகம் ஏதோ நல்லா உங்களுக்கு ஃபேவரட்டா இருக்கா உங்க ஜாதகத்துல, உங்க லக்ன புள்ளி வந்து சனி ராகு நல்லா இருக்குதா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன் நம்ம அப்படி சொல்றோம்னா, லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடலுங்க. 100க்கு 80% விதி ஜாதகம் வேலை செய்யும், 100க்கு 20% தான் இந்த கோச்சார கிரகம் வேலை செய்யும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியோல கொடுக்குறோம். இப்ப பாருங்க, துளாராசியை பொறுத்தவரை 6ஆம் இடத்துல போய் சுக்கிரன் நல்லா உச்சமா போய் உட்கார்ந்துருக்காரு. 6ஆம் இடத்துல உச்சம். அதுவும் சனி பகவான் ராகு பகவான் சேர்ந்து இணைகிறாங்க. எத்தனை, அதாவது மார்ச் மாசம் 29 இருந்து மே மாசம் 18ஆம் தேதி வரை 50 நாட்கள் என்ன பலன்? 50 நாள் உங்க விதி மாறுமா மாறாதா? ஏன்னா இவங்களுக்கு பொருளாதார வருமானத்துல ரொம்ப டைட்டா போயிடுச்சு. பொருளாதார வருமானம் சரியா இல்லை. இவங்க ஏதாச்சும் ஒண்ணு பேசுறாங்க, ஆனா அடுத்தவங்களை கெட்டதா வந்து அமையுது. நான் சொன்னல, வாயை கொடுத்து ஆனா புண்ணாக்கிட்டேன்டா அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி பிரச்சனை நிறைய இருந்துச்சு. பேச்சால பிரச்சனை, வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, ரொம்ப கஷ்டப்படுவாங்க பண ரீதியில, குடும்ப ரீதியில. அடுத்து பாருங்க, ஏழாம், அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் தடையா இருந்துச்சு. ஏன் இருந்துச்சு, இதெல்லாம் என்ன காரணம்? செவ்வாய் பகவான் இங்க வக்ரமா இருந்தாருங்க. காசு கொடுக்கற மாதிரி கொடுத்துட்டு உங்களுக்கு எடுத்துட்டாரு, எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பலன் இல்ல. இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலைங்க. யாருடைய சுய ஜாதகத்துல செவ்வாய் பலம் இழந்திருந்தாரோ கேட்டு பாத்தீங்கன்னா இது ஆமான்னு சொல்லுவாங்க.
எவ்வளவு நாளா? ஒரு 3 மாசமா. நான் சொல்ற இந்த 3 மாசம் தான். அதாவது ஜனவரி, மேக்சிமம் டிசம்பர், ஜனவரி இந்த காலகட்டம் பாருங்க. அவர் நிறைய தடையை குடும்பத்துக்கு ஒரு சில பேருக்கு தான் கொடுத்திருப்பார், எல்லாத்துக்கும் இது கிடையாது. துளாராசியை பொறுத்த இது மாதிரி தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருப்பார். அடுத்து பாருங்க, வேலை உத்தியோகம் நிரந்தரமா இருந்துச்சா இல்லையா? நிறைய பேருக்கு வேலை உத்தியோகமே சரியா அமையல, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை சொன்னாங்க. நிறைய கேஸ் துளாராசி தான். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது துளாராசி இந்த சனி பெயர்ச்சியில Play Tamilல. இப்ப பாருங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டக்கூடிய நேரம் வருதுங்க. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம் வேற, சூப்பர். நல்லா பாருங்க. இதுல என்ன ஏன் நல்லா இருக்குங்கிற வார்த்தையை நான் கடைசியில சொல்றேன், அதுக்கான விஷயம் என்னன்னு கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திரத்தை பலன் நம்ம கொடுக்குறோம். இப்ப நிரந்தரமான வேலை, வேலை உத்தியோகத்துல கலகம், பிரச்சனை, நிறைய வேலை விட்டவங்க, நிறைய தடையை சமைச்சவங்க. இப்ப நிரந்தரமான வேலை, நல்ல ஒரு வேலை, சூப்பரான வேலை கிடைக்க போது பாத்துக்கோங்க துலா ராசி என்பவர்களுக்கு. ஏன் கிடைக்குன்னா, உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிரபகவான் போய் பாருங்க, உச்சமாயி வக்கரமானா இங்க பலனே கிடையாது, அது அப்படியே தடையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். பொதுவா பாருங்க, இந்த பாவ கிரகங்கள் பாவமான இடத்துல இருந்தா நல்லது கொடுக்குறாங்க. பாவமான இடத்துல எந்த இடத்துல இருக்கு? 6ஆம் இடத்துல போய் இருக்குதா? ஆறு மறைவுஸ்தானம் தானே. கெட்டவர் கெட்டிடம் கிட்டிடம் ராஜயோகத்தை பார்க்கக்கூடிய ஒரே ராசி துலா ராசியா இருக்குது. இங்க 6ஆம் இடத்துக்கு போயிட்டாரு பிரச்சனை வம்பு வழக்குன்னு எடுக்கக்கூடாது. இது விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணி போயிரு யாருக்கு? துலா ராசிக்காரங்களுக்கெல்லாம். இப்ப நல்ல வேலை கிடைக்கும், வேலை உத்தியோகத்துல பெரிய அளவுக்கு போவாங்க, பெரிய சாதிக்கக்கூடிய நேரம் வரும், பயங்கரமான ஒரு வெற்றி உங்க பக்கம் வரலாம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு. இப்ப எதிர்பார்த்த அளவுக்கு வேலை உத்தியோகத்துல பயங்கரமா சாதிக்கக்கூடிய நேரம் துளாராசிக்கு வருது. இப்ப எப்படி இருக்கு டைமிங்? பக்காவா இருக்கு துளாராசிக்காரர்கள். எல்லாமே பாருங்க, வேலை உத்தியோகம் வருமானம் எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்கிறார் துளாராசி என்பவர்களுக்கு. நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை இந்த துளாராசிக்கு அமையும் இந்த காலகட்டம். அதே மாதிரி பாருங்க, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயத்துல உள்ள தடை தாமதம் இருந்துச்சு பாத்தீங்களா, இனிமே இருக்காது. இப்ப பாருங்க, நண்பர்கள், கூட்டு தொழில், பழக்க வழக்கம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா அமைச்சு கொடுக்கிறார். நண்பர்கள் சைடு சொல்றேன்னா, ஏன்னா நிறைய பேருக்கு திருமண தடை அதிகமா இருந்தது துளாராசிக்காரர்களுக்கு. இனிமே திருமண தடை இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இது எல்லாமே பாருங்க பர்ஃபெக்டா இருக்கும். ஏன்னா இங்க செவ்வாய் வந்து வக்ரமா இருந்தாருங்க. இங்க பாருங்க, படிப்பு, கல்வி, திருமணம் ரெண்டுமே யோகமா இருக்கும் பாத்துங்க. இந்த சுக்கிரன் சனி ராகு இணைவாள் இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை உண்டு பண்ணும். வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம் இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு சூப்பரா அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையுது. அதே மாதிரி பாருங்க, சகோதர சகோதரி உறவுல உள்ள விரிசல், தாய் மாமா உறவு உள்ள விரிசல், இது எல்லாமே நீங்கி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது.
ஏன் இப்ப வாங்கணும்? 4ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் இடத்துல சுக்கிரன் உங்க ராசி அதிபதி சேர்ந்துட்டா அது சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் ஒரு முடிவுக்கு வரும். இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே பாருங்க சூப்பரா உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூர் யோகமோ எல்லாமே பர்ஃபெக்டா அமையக்கூடிய நேரம் உங்களுக்கு சூப்பரா வருது பாத்துங்க. தொழில் உத்தியோகத்திலையும் பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். நிறைய பேர் வெளிநாட்டு வேலை பாக்குறீங்க, வெளியூர்ல வேலை பாக்குறீங்கன்னா இப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல சேஞ்ச் கிடைக்கும். இப்ப எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல சேஞ்ச் கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கலாம் நிறைய பேருக்கு ஒரு ப்ரொமோஷனே வரக்கூடிய அமைப்பு வரும். அதாவது துளாராசியை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும். ஆன்மீக சிந்தனை பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுப்பார். நிறைய பேருக்கு சுப செலவு சுபகாரிய சார்ந்த விஷயம் வரக்கூடிய அமைப்பு இந்த துளாராசியாளர்கள் இந்த 3 கிரக இணைவால் நல்லது இருக்கு. இங்க கெட்ட பலன் சொல்லக்கூடாதுங்க, நிறைய நல்ல பலன் துளாராசி இருக்கு. உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா நல்லா இருக்கு. ஏன்னா இங்க சுக்கிரன் வக்கரமா இருக்கும்போது கொஞ்சம் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்தை பார்க்கக்கூடிய அமைப்புலாம் துளாராசிக்கு வரும். ஏன்னா அங்கே சுக்கிர பகவான் வக்கரமா இருந்தார். இது யார் ஜாதகத்துல சுக்கிரன் பலவீனமோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை. இப்ப ஏன்னா இந்த 3 கிரகத்தோட இணைவு பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துரும். அதே மாதிரி பாருங்க, வருமான இன்கம் சந்தோஷம் குறைய இருக்காது. வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு பாருங்க. அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட மாணவ மாணவிகள் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை எழுதுறீங்களா? கண்டிப்பா எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு உங்களுக்கு. அரசாங்கம் மூலம் அரசியல் மூலம் அரசியல் பாருங்க எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த சனி ராகு இந்த சுக்கிர பகவான் பயங்கரமான யோகம் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் அங்க உச்சத்துல இருக்கார். இப்ப பயங்கரமான நல்ல ஒரு மாற்றத்தை நல்லா அமைப்பா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு பாருங்க இந்த விளையாட்டு துறையா இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட் இருக்கட்டும், கமிஷன் சார்ந்த விஷயம் இருக்கட்டும், நிறைய ஒரு மாற்றம் சாதிப்பாங்க. ஏன்னா இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சார்ந்த துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, வெளிநாடு வெளியூர் பிசினஸ் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. அதாவது துளாராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்குது. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் அதாவது பாருங்க இந்த சித்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும். எதுலையுமே ஒரு தைரிய குணத்தை விட மாட்டாங்க. எதுலையுமே தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். நே பாருங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா இங்க செவ்வாய் நீசமா, செவ்வாய் போய் வக்கரமா இருந்தாங்க. எடுத்த காரியம் சரியா சக்சஸ் ஆகல. யாரு? துளாராசியில மீனா சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. எதிர்பார்த்த அளவு சரியான ஒரு அமைப்பு இல்லை. இது நிறைய பேருக்கு இப்ப திடீர் ராஜயோகம், லாட்ரி யோகம் இது எல்லாமே நிறைய பேர் கிடைக்கும். ஏன்னா 10ஆம் பாவது பரப்ப சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இதெல்லாமே நல்ல ஒரு மாற்றமா இருக்கும். இருந்தாலும் உங்க உடம்பு ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இதே கொஞ்சம் ஜாமீன் போற தவிர்த்துங்க. அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைகூடி வர அமைப்பு அந்த சித்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதினத்துல பிறந்தவங்க இதுலவே ஒரு பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். அப்படியே எல்லாமே பிரம்மாண்டமா யோசிப்பாங்க. பயங்கரமா ஒரு கற்பனை திறனும் கூட அதிகமா இருக்கும். இந்த லைஃப்ல பாருங்க எல்லாமே நல்லா ஒரு வெற்றியா வருது. ஏன்னா 6ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் கொடுப்பாரு. ஏன்னா கெட்டவர் கெட்டிடம் கெட்டிடம் ராஜயோகம் சொல்லுவாங்களா, சனி பகவான் சேர்ந்து இணைகிறாரா. இப்ப வீடா, இடமா, பூமியா, வண்டியா, வாகனமா, ஒரு சுப செலவா, சுபகாரியமா ஏதாச்சும் நீங்க விஷயம் கண்டிப்பா பண்ணணும். யாரு? இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்களுக்கு இந்த அமைப்பு வருது.
அப்ப நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல ஒரு சூப்பரான ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விஷாகனத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும் ஒரு அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் ஒரு தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் அதிகமா இருக்கும். எனவே பாருங்க, விசாகத்தை பிறந்தவங்க வீடு இடம் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்லா இருக்கும். இனிமே நீங்க கஷ்டப்பட மாட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே கஷ்டப்பட்டுட்டீங்க. இனிமே கஷ்டப்படாம இந்த 3 கிரக இணைவால் நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தினால சொல்றேன். இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். வரக்கூடிய இந்த சுக்கிரன் சனி ராகு 3 கிரக இணைவு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே அமைகிறது.